இருக்கட்டும், கூட நிறையட்டும். அப்படி இருக்கனால நான் ஒழுக்கம் தெழுக்கம் வரணும்.
ஆமா,
அதனால என்னை யாரு கூப்பிடுறது?
நானே கூப்பிட்டுறேன்.
கூப்பிடுங்க பாப்போம்.
அடியே மூக்காயே,
நல்லா கடிக்காத கடிக்கி உனக்கு ஒழுக்கமா பேசிக்க.
கரெக்டா ஆ
என் தங்கச்சியை நீ லவ் பண்ணி காலி, என் தங்கச்சி என்னை லவ் பண்ற லவ் பண்றேன்னு என்னை லவ் பண்ணி விட்டு கடிக்காத கடிக்கு என் தங்கச்சி கட்டணுமே அழகா இருக்க மூக்காயா கலக்குறீங்க.
ஏய் ஆ சரி
இருக்கட்டும் மச்சான், நீங்க கூப்பிடுறது எனக்கு ரொம்ப அழகா இருக்கு.
சரி.
அதனால எங்க மாமா மாருங்க ஊரை உட்காந்து பாத்துக்கிருக்காங்க, எங்க அக்கா தங்கச்சி பூரா அங்க உட்காந்துருக்காங்க.
ஆ ஆமா.
இங்க வேறு எங்க அந்த தங்கச்சி மகளை பாரு, மயனை பாரு, எப்படி போட்டோ பிடிப்ப, நல்லா போட்டோ பிடி, வா கீழ இருந்து அடியில இருந்து கேமரா அடி, போட்டோ நல்லா விழுகட்டும் மச்சான்.
ஏய் ஆ
அதாவது நம்ம ஊர்ல பாலமேட்ல வந்திருக்கோம், அசிங்க வார்த்தை எதுவும் பேசக்கூடாது.
ஆமா. ஆ
எப்படி நம்ம சொல்லிக்கணும், எப்படி நம்ம பேசணுமோ அந்த அளவுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும்.
ஆமா.
அதனால என்னை நீங்க பாட்டோட கூப்பிடுங்க பாப்போம்.
ஆ பாட்டோட கூப்பிட்டுருவா? ம். ஏறாத மனமேலே இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு, ஏறி உழுப்பட்டுமா? எச பார்த்து படிக்கட்டுமா? இழந்துட்டு கொண்டுகளா பாட்டு சத்தங்க கிளையா, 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 பாட்டு சத்தங்க இருந்தா ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன். பாட்டு சத்தங்க இருந்தா ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி வந்திருந்தா ஓட பக்கம் போயிடலாம், ஓட பக்கம் போயிடலாம், ஓடோடி வந்திருந்தா ஓட பக்கம் போயிடலாம், ஓட பக்கம் போயிடலாம். முக்காயி.
மச்சான், எதுக்கு ஓட பக்கம் கூப்பிட்டீங்க?
ஆ இல்ல, இப்படி ஓட இருக்கிறதுல மீன் பிடிக்கலான்னு கூப்பிட்டேன்.
அதாவது இப்போ உள்ள காலத்துல 100 நாள் வேலைன்னு போட்டிருக்காங்க.
ஆ
100 நாள் வேலைக்கு எங்க மச்சான் அங்க வர என்னை பார்த்தா உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா?
ஆமா, பேனால கையெழுத்து போடுவாங்கல்ல 100 நாள் வேலையில.
மச்சான் உங்க பேனால மைய இருக்கா?
இருக்கிறது இருக்கான்.
ஆத்து, இந்த வயசுல உங்க பேனால மைய இருக்கு.
ஆ சரி
நல்லா கையெழுத்து போடுவாராம். ஏன் போய் உட்காருங்க, கீழே போய் உட்காருங்க, உட்காருங்க, உட்காந்து பார்த்தா நல்லா இருக்கும்.
தம்பி, சின்ன பசங்களா உட்காருங்கப்பா.
ஆமா, நல்லா உட்காருங்க, நல்லா பாருங்க.
ராஜா உட்காருங்க.
பரவாயில்ல மச்சான், நீங்க கூப்பிட்டதெல்லாம் போதும்.
ஆ சரி போதும்.
என் தங்கச்சி வந்திருக்காளா?
இந்த வந்திருக்கல்ல.
என்ன உனக்கு முணு முன்னுடுதா? குடத்துக்குள்ள தண்ணி வச்சிருக்கேன், தண்ணி குடிக்கிறியா? வாய காமி ஊத்துறேன் ஊத்துறேன் காமி நல்லா தண்ணி கேட்கிறார், தண்ணி தவிக்குதா? அதனால அடி தங்கச்சி, நல்லா இருக்கியா?
என்னடி அக்கா? நல்லா இருக்கேன்.
என்ன பண்றீங்க?
அவளை உனக்கு பிடிச்சிருக்கா? ஏய், பரவாயில்ல பரவாயில்ல. எங்க மாமா சொல்றாரு எங்க அக்கா ஒரு ஆளு போது முட்டாக.
ம், அப்படியா?
இருந்தாலும் அக்காவை நீ கூப்பிடுறியா?
கூப்பிடுறேன்.
கூப்பிடு பாப்போம்.
கூப்பிடட்டுமா? ம். ஏ அக்கா அக்கா, ஏ மூக்காய் அக்கா, ஏ அக்கா அக்கா, ஏ மூக்காய் அக்கா.
அப்படி தங்கச்சி தங்கச்சி, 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 அப்படி தங்கச்சி. இங்க பாரு, உன் பார்வையே சரியில்லை, இங்கே குருகுருன்னு பாத்துக்கிருக்க, பாத்துக்க. இருக்கட்டும். அடி தங்கச்சி, அக்காவை நீ கூப்பிட்ட, அதனால அக்கா வந்து குடத்துக்குள்ள இழந்த பழம் வச்சிருக்கேன்.
என்னடி அக்கா? ஆமா. ம், சரி.
இழந்த பழம் யார் யாருக்கு வேணும்?
ஏய், உங்க மச்சான் கொழுந்து எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்கல்ல?
இருடி, எங்க மாமாவுக்கு பல்லு ஊரம் பெருசு பெருசா இருக்கு. இழந்த பழத்தை நல்லா கடுக்கு புடுக்குன்னு மல்லட்டு. இருக்கட்டும். இருந்தாலும் இழந்த பழத்தை எப்படி இருக்குன்னு தெரியுமா?
எப்படி?
இழந்த பழம், இழந்த பழம், அது சக்க சவந்த பழம், நகரிக்கு பழம், எல்லாரும் வாங்கு பழம், எனக்குன்னு நடந்த பழம், என் மாசக்கார மச்சான் இழந்த பழம். அடியே அடியே, எனக்கு இந்த கூட்டத்துல இருந்த எங்க மச்சான் மீசக்காரதான் எனக்கு ரொம்ப பிடிக்குது.
என்னடி? அப்படியாடி?
என்னன்னே தெரியலடி, என்னை பார்த்து ஓயாம சைட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காரு.
அப்புறம் அடிக்கணும்ல.
பரவாயில்லடி, இப்ப இருக்கட்டும்.
ம். ஏய், இப்படி எல்லாம் இழந்த பிள்ளை வித்தா வாங்க மாட்டாங்க.
அப்புறம் எப்படி
நான் சொல்ற மாதிரி வித்தா தாண்டி வாங்குவாங்க.
என்ன போடு பாப்போம்.
எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பணம் பார்த்தையே, எடுத்து பார்த்த பழங்கள் இல்ல இம்மா சைஸ் பார்த்தையா? எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பார்த்தையே, எடுத்து பார்த்த பழங்கள் இல்ல இம்மா சைஸ் பார்த்தையா? கைக்கு அடக்கம்மா, நீ கடிச்சு பார்த்தா மாட்டம்மா, இழுக்குது இதுதான் உரையெல்லாம் இசு இசு ஏசுன்னு எழுத்துது.
ஓ, இழந்த பழம் தான் இருக்கட்டும் முடி. அதனால நான் அக்கா ஒழுக்கம் ஜலுக்கமா வரணும்.
ஆமா.
அந்த ஐயனாருக்கும் அந்த கருப்பசாமிக்கும் நான் முளைப்பாரி போட்டிருக்கேன்.
ம், ஆமாடி.
முளைப்பாரி போட்டிருக்கனால எப்படி வரணும் தெரியுமா?
எப்படி வரணும்?
அண்ணே நடப்பேன், அச்சு வெள்ளம் போல இருப்பேன். அண்ணே நடப்பேன், அச்சு வெள்ளம் போல இருப்பேன். சின்ன நடப்பேன், சிறு சக்கரம் போல இருப்பேன். மச்சான் சிறு சக்கரம் போல இருப்பேன்.
அண்ணன் நடப்பேன், அச்சு வல்ல போல இருப்பேன். அண்ணன் நடப்பேன், அச்சு வல்ல போல இருப்பேன். சின்ன நடப்பேன், சிலுக்கு சட்டை போல இருப்பேன். மச்சான் சிலுக்கு சட்டை போல இருப்பேன்.
நாளோரு நல்ல தண்ணி நடக்க நல்ல உப்பு தண்ணி. என்ன எந்திரிச்சாய்? நாளோரு நல்ல தண்ணி நடக்காத உப்பு தண்ணி. இந்த ஊரு பைப்பு தண்ணி, இந்த ஊரு பைப்பு தண்ணி, இந்த வாங்கு வாங்கு வேடா மாட்டா, இந்த வாங்கு வாங்கு வேடா.
நானூறு நல்ல தண்ணி நடுக்கடலில் உப்பு தண்ணி, நானூறு நல்ல தண்ணி நடுக்கடலில் உப்பு தண்ணி, இந்த ஒரு பைப்பு தண்ணி, இந்த வாங்கு வாங்குதையா மச்சான், இந்த வாங்கு வாங்குதையா. ஆமா. ஏய் இங்க இரு, அவளை பாரு வேண்டு.
என்ன மாமா பாத்தியா?
ஏன் இங்கிட்டு திரும்பு.
என்னடி?
சரி, உனக்கு மண்டையில கொஞ்ச நாள் மூளை இருக்கா?
மூளை இருக்கனால தானடி நான் சந்தில போனேன்.
எதனடி போய் ஒண்ணுக்கு இருந்துகிட்டு இருக்க?
நான் போறேன் நல்லா ஆடி பாடி வந்தேன்.
சரி,
ஆடி பாடி வரும்போது ஆத்திரத்தை அடக்கினால அதை அடக்க முடியல.
எத?
மோத்திரத்தை இருடி வார.
மூத்திரத்தை
மாமா மோண்டதை பார்த்தீங்களா?
ஏமா ஏய்
ஓடுகிற ஓட்டத்தில பெருமையில் தூரத்தில, ஓடுகிற ஓட்டத்தில பெருமையில தூரத்தில, வெங்காயிரத்து பிள்ளை வெங்காயிரத்து பிள்ளை, கூட்டத்தில் வாடி வார மச்சான், கூட்டத்தில் வாடி வார.
ஓடுகிற ஓட்டத்தில ஒரு மையில தூரத்தில, ஓடுகிற ஓட்டத்தில ஒரு மையில தூரத்தில, தேங்காய் நேரத்து பிள்ளை கூட்டத்தில பாடி வரேன் மச்சான், கூட்டத்தில பாடி வரேன்.
போறா அடியா.
ஏய் சரி, அங்க இருந்து வரும்போது சும்மா தானே வந்த, அதுக்குள்ள நீ பிள்ளை பத்து வச்சிருக்க.
என்னடி? ஆமா, நான் நல்லா ஆடி பாடி வந்தேன்.
சரி,
உனக்கு வேணுமா இப்ப பால் குடிக்கிறியா?
ம்
நல்லா ஆடி பாடி வந்து, ஆடி பாடி வரும்போது என் பிள்ளை அழுதுச்சு.
சரிடி. அழுதுச்சு.
என் பிள்ளைக்கு நான் பால் கொடுத்தேன். அதை யாரும் பார்த்தாங்களா?
போக்ஸ் லைட் போட்டு பார்த்தோம்.
ஆம்பளை நிறைய இருக்காங்களா?
அங்க பாரு எவ்வளவு பேரும் உட்காந்துருக்காங்கன்னு.
சாலை இல்ல ரெண்டு மரம், தலக்காரு வச்ச மரம். சாலை இல்ல ரெண்டு மரம், தலக்காரு வச்ச மரம். பிரியாத ரெண்டு மரம், பிரியாத ரெண்டு மரம் நமக்கு தாள மரம் மச்சான், நமக்கு தாள மரம்.
சாலையில ரெண்டு மரம் சலக்காரு வச்ச மரம், சாலையில ரெண்டு மரம் சல்காரு வச்ச மரம், பிரியாத இந்த மரம் இந்த வாங்கு வாங்குதடி குட்டி, இந்த வாங்கு வாங்குதடி. ஏய், நானும் அப்ப இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன
காதுல கழுத்துல கையில அப்படியே பெருசு பெருசா தொங்க போட்டு அப்படியே ஆட்டுற அல்லப்புற சிலுப்புற என்னடி அப்படியே மின்னுது.
சக்காத்தி உனக்கு எதுக்குடி பச்சு காப்பு?
ஏய்,
ஏன் புருஷன் மழையடி வாக்காம வெள்ளடி வாக்காம வெப்பப்படி வாக்காம வெயிலடி வாக்காம ரெண்டு ஒண்ணுதான்.
வெயில்னா என்ன வெப்பம்னா என்ன ஒண்ணுதானா?
ராவாப்பா உழைச்சு உழைச்சு இங்க ஒரு முடி ஊற ஒட்ட கழிஞ்சு வச்சு வர்றீ சக்காத்தி.
ஏ
என் புருஷன் இந்த தண்டட்டி எப்படி எடுத்து போட்டாரு தெரியுமா?
எப்படி எடுத்தாரு?
எங்க வீட்டுல நாங்க மொத்தம் 4 பேர்.
யார் யாரு?
என் புருஷன், நானு, என் பிள்ளை, என் வீட்டு நாய்க்குட்டி, மொத்தம் நாங்க 4 பேர்.
உன் புருஷன், நீ, உன் பிள்ளை, உங்க வீட்டு நாய்க்குட்டி, 4 பேரு.
4 பேர்த்துல மானிப்படி அரிசி போடுவேன்.
4 பேத்துல பானிபுடி அரிசி போட்டு வடிச்சு,
பானிப்படி அரிசி போட்டு அந்த சோத்தை வடிச்சு அந்த சோத்தை புள்ள என் புருஷனுக்கு போடுவேன்.
ஏய் நீ என்னடி பண்ணுவ?
அதுல இருக்க வடுதண்ணிய புள்ள குடிப்பண்டி.
உன் பிள்ளை,
என் பால கொடுப்பேன்.
உங்க வீட்டு நாய்க்குட்டி.
என் பிள்ளை பிய்ய திங்க முடியும்.
சூப்பர்டி.
அப்படியெல்லாம் மிச்சம் பண்ணி என் புருஷன் எனக்கு வந்து செஞ்சு போட்டுக்கிற நாட்டுவே அளப்பே உனக்கு விக்குது நக்குது.
மிச்சம் பண்ணி அந்துராம.
அப்படியா?
ஆமா,
தண்ணி கோடம் எடுத்து மச்சா கோமாளி மச்சா தங்க மக தண்ணிக்கு போறேன் மச்சா கோமாளி மச்சா கோமாளி.
தண்ணி கொடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி, இந்த தங்க பொண்ணு தண்ணிக்கு போறா, ஏ மச்சான் கோமாளி, இந்த தங்க பொண்ணு தண்ணிக்கு போறா, ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி, ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி, ஏ மச்சான் கோமாளி. ஆமா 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 ஆமா.
பொன்னாடியா அடி பொன்னாடியா தண்ணிக்கு போறேன் மச்சா கோமாளி மச்சா கோமாளி மச்சா கோமாளி மச்சா கோமாளி மச்சா கோமாளி.
ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி, ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி. ஆத்தே.
அத்தே, அம்மா, அப்பா, என்ன ஆச்சு?
கண்ணை நோண்டி இப்படி கடிச்சு கடி. என்ன பாட்டுக்கிட்டு அடிக்கிற?
ஏய் ஏண்டி?
ஏண்டி?
என்ன?
இந்த தவளுக்காரன் நடி அடிக்கிறாரு. சின்ன வயசுல இருந்து கை கொடுப்பு ரொம்ப கொடுத்துருப்பாரு அடி.
கொடுத்துருப்பாரு, கேட்டுப்பாரு.
அதே ஆட்டைய நல்லா அடிக்கிறாரு. பரவாயில்லையே, இந்த தவள்காரன் அடி அடிக்கிறாரு. இவரை நம்ம கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுவோமா?
டெஸ்ட் பண்ண போறியா?
டெஸ்ட் பண்ணுவோமா?
பண்ணிருவோம்.
இவர் நல்லா அடிக்கிறாரு.
ஆமா.
ஆட்டுறதுக்கெல்லாம் அடிக்கிறாரு. அதனால இவரை டெஸ்ட் பண்ணுவோமா?
பண்ணு பண்ணு.
தவள்கார வாத்தியார, நான் சொல்ற தாளத்தை அடிப்பீங்களா?
வாசிப்பேன் வாசிப்பேன்.
நல்லா போய் 10 இட்லி திண்ட பிய்ய திண்ட மாதிரி சொல்றா.
ஏய்
பரவாயில்ல, இப்ப நம்ம சொல்ற தாளத்தை அடிக்கட்டும்.
ம்.
தொட்டு நக்கு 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 தொட்டு நக்கு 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 தொட்டு நக்கு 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 சும்மா நக்கு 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 சும்மா நக்கு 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 சும்மா நக்கு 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 சும்மா நக்கு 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 சீனி ஓட்டு நக்கு நக்கு சீனி ஓட்டு நக்கு நக்கு சீனி ஓட்டு நக்கு நக்கு நெய்ய ஊத்து நக்கு நக்கு நெய்ய ஊத்து நக்கு நக்கு நெய்ய ஊத்து நக்கு நக்கு நெய்ய ஊத்து பாலமேட்டை கொஞ்சம் பிய்ய ஊத்து நக்கு நக்கு பிய்ய ஊத்து நக்கு நக்கு பிய்ய ஊத்து வர்ற எல்லாத்துக்கும் அடிக்கிறா அடிக்க அடிக்கிறேன்.
ஏய் அப்புறம் என்ன?
மண்ணு கோட மறுத்து யாமத்தா கோமாளி யாமத்தா கோமாளி மண்ணு பரோட தண்ணிக்கு போறேன் ஏமத்தா கோமாளி யாமத்தா.
மண்ணு போட மட்டும் ஏ மச்சாங்கோமாளி ஏ மச்சான் ஏமாளி இந்த மன்னவரோட தண்ணி போறா ஏ மச்சாங்கோமாளி ஏ மச்சாங்கோமாளி ஏ மச்சான் ஏமாளி ஏ மச்சாங்கோமாளி ஏ மச்சான் ஏமாளி. ம். ஆ.